புதுசாக தொழில் தொடங்கலான்னு இருக்கீங்களா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கீங்களா? அதுவும் ஒரு கம்மியான விலையில கம்மியான விலையில கார் வந்திருக்குங்க. அதுவும் டீ போர்டு. நீங்கள் எடுத்து உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணலாம். லேட்டஸ்ட் மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று இண்டிகா டீ போர்டு. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை வந்திருக்குங்க. வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம லோ பட்ஜெட்டில் ஒரு டாட்டா இண்டிகா பார்க்க போகிறோங்க. அதுவும் T board, Coimbatore number T N sixty six. வண்டி டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்துலாம் வாங்க. வண்டி இன்டீரியர் பார்த்துங்க. டேஷ்போர்டில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பேக் சைட் சீட்டும் பார்த்துருங்க. வாங்க வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துடலாம். நம்ம மியூசிக் சிஸ்டம் வந்துச்சு. சிஸ்டமோட ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இருக்குது. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. வீல் ஸ்பேனரு, ஜாக்கி எல்லாமே இருக்குங்க. கைஸ், வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்த்துருப்பீங்க. வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், லேட்டஸ்ட் மாடலில் தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இல்லைங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வண்டியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கிளாஸில் வந்து ஒரு டெம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இது மட்டும் இந்த கார் ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் மாற்றுற மாதிரி இருக்கும். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் தாங்க சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி ட்ரையல் பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிக்கலாம்.